துல்ஹிஜா ஒன்பதிலே நாம் அரஃபாவுடைய நோன்பை நோற்க வேண்டும் அது உலகத்தில் எங்கு எந்த பாகத்தில் யார் இருந்தாலும் அவர் துல்ஹிஜா ஒன்பதில் நோன்பு பிடிப்பார் பத்தில் பெருநாள் கொண்டாடுவார் ஹாஜிமார்களுக்கு இருக்கின்ற கடமை வேறு நமக்கு இருக்கிற கடமை வேறு நாம் எங்கிருந்தாலும் அரஃபாவுடைய நோன்பை நாம் துல்ஹிஜா ஒன்பதில்தான் பிடிக்க வேண்டும் ஹாஜியல் அரபாவில கூடியிருக்கிறாங்களே அந்த இடத்துல என்று சொன்னால் அது அவர்களோடு சம்பந்தப்பட்ட கடமை சில பொழுது நாம் சில ஹதீசில பார்த்து அல்லாஹ் அரபாவுடைய நாள்ல எப்படி மலக்குமாறு இடத்துல பெருமை பாராட்டி பேசுகிறான் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் அது எத்தனை நாள் என்று நாம் கேள்வி கேட்கிறோம் பல பேர் அப்படி கேள்வி கேட்பதை பார்க்கிறோம் ஒரு மூமின் அப்படி பார்க்க முடியாது நம்முடைய கொள்கையில் அப்படி கிடையாது அல்லாஹ் அடிவானு கிறங்குறான் இரவில் கடைசி பகுதியில மூண்டா பிரிச்சு கடைசி பகுதியில அல்லா அடிவானு கிறங்குகிறான் என்றால் அடிவானிலே தான் இருக்கிறான் அர் ரஹ்மான் அல்லா சவான் என்பதே கிடையாதா என உலகம் சுத்திகிட்டே இருக்கும் நேரம் அப்படி வந்துகிட்டே இங்க பகல் அங்க இரவு அங்க பகல் இங்க இரவு அப்ப எனவே அடிவானுக்கு அல்லாஹ் எங்க எந்த எந்த நாட்டினுடைய நேரத்தை வைத்து அல்ல இறங்குகிறான் அவனுடைய தகுதிக்கு அவனுடைய மகத்துவத்துக்கு ஏற்பா அல்ல இறங்குகிறான் எப்படி இறங்குகிறான் என்பது நமக்கு தெரியாது அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் இறங்குகிறான் கேட்கிறான் அவளம்தான் எந்த நாட்டு கணக்க வச்சு ஏன்னா நாளுக்கு நாள் வித்தியாசம் சில நாடுகள் இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாளும் ஒரு மணத்தியாலம் வித்தியாசமான நாடுகளும் இருக்கிறது இருபத்தஞ்சு அஞ்சு அப்ப எனவே சர்வதேசத்துக்கு உண்டு என்பது அது சாத்தியமே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி ஓரளவு இருந்தால் கூட அதை இஜித்திஹாஸ் செய்கின்ற தகுதி வாய்ந்த ஒரு அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முழு மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற இடத்திலிருந்து தான் சொல்ல வேண்டுமே தவிர நான் என்ற உம்மாவை கோல் பண்ணி என்ற பாப்பா கோல் பண்ணி அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார் அவற்றை கேட்டு நான் அறிவிக்கிறது அல்ல சும்மா பொட்டி மாதிரி ஒவ்வொருத்தர் நினைச்சதுக்கு மார்க்கம் சொல்றதல்ல தீர்ப்பு சொல்றதல்ல தகுதியாக மக்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் ஒரே நாளில் மக்கள் எல்லாம் ஒன்றாக பெண்ணால் கொண்டாட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அடிப்படை அப்ப எனவே இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது இப்ப நாம் லைலத்துல் கதூர் அப்ப இது மாதிரி தான் அப்ப இரவில் அல்லாஹ் கடைசி பாதையில் இறங்குகிறான் அடிவானுக்கு என்றால் அது எப்படி எந்த நாட்டின் கணக்கில் அதெல்லாம் நம்ம யோசிக்க கூடாது அப்படி இருந்தால் அல்ல அரசியலே அவன் தகுதிக்கேற்ப இருக்கிறான் என்ற வசனத்தை நாம் புரிந்து கொள்ள முடியாது அது ஒரு மடத்தனமான கேள்வி ரெண்டாவது லைலத்துல் கதர் ஒரு இரவு தானே அப்ப ஒரு இரவைத்தான் இந்த நிகழ்வு எல்லாம் நடக்குது என்றால் அது எந்த நாட்டிறவை வைத்து எந்த நாட்டிறவை வச்சு நடக்குது சவுதியை வச்சா துபாயை வச்சா கனடாவா சுவிட்சர்லாந்தா யூகே பிரான்ஸா எதை வச்சு நடக்குது அதை நாம் யோசிக்க தேவையில்லை நாம் நினைக்கிறோம் என்ற இந்த நாள்ல இப்படியே நம்ம செஞ்சிடணும் எல்லாரும் செஞ்சிடணும் என்பது கிடையாது நாம் தான் ஒவ்வொருத்தரும் அந்த இரவை அடைந்து கொள்ள வேண்டுமே தவிர அல்லா வந்து இது ஒரு நாள் தான் உலகத்துக்கு நமக்கு கூலி ஒவ்வொரு மனிதனும் அந்த நாளை அடைந்து கொள்ள வேண்டும் அந்த நாளை எப்படி நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டுமோ அது நடந்து கொண்டே இருக்கும் அது எந்த நாட்டை வச்சேன்னு நம்ம யோசிக்கவே தேவையில்லை அப்படின்னா லதர் ஒரு இரவுல தான் அப்ப எந்த இரவு யாராவது சொல்லலுமா சவுதியை வச்சிருந்தால் வேற நாடுகளுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது பத்து மணித்தாலும் பின்னுக்குள்ள நாடுகள் முன்னுக்குள்ள நாடுகள் அப்ப எனவே அதெல்லாம் வலுவற்ற வாதங்கள் அப்ப எந்த அடிப்படை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ரசூத் செல்லி செல்லம் ஹஜ் விதால் ஒன்று கூறுறதுக்கு முன்னாடியும் அரபாட நோன்பு பிடித்தார்கள் அது எப்ப பிடிச்சாங்க அப்படின்னா வரலாற்றோடு நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும் இது ஒரு விரிவான பகுதி ஞாபகப்படுத்தி விட்டு செல்கிறேன் அடுத்தது சில காலங்கள் ஹஜ்ஜி நடக்காமல் இருந்திருக்கிறது வரலாற்றுல அப்ப எதை வச்சு பிடிச்சாங்க துலிஜா ஒன்பது தான் சில ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தொலைபேசி இல்லை ட்விட்டர் இல்லை ஃபேஸ்புக் இல்லை இன்ஸ்டாகிராம் இல்லை ஒன்றுமே இல்லை நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஹாஜியல் அரபால கூட நமக்கு எப்படி தெரியும் அப்ப நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சட்டம் பின்னால் ஒரு சட்டமா இல்லை இருந்தாலும் துல்ஹிஜா ஒன்பது என்ற எந்த பிரச்சனையும் இல்லை சிலவங்க சொல்லுவாங்க பாருங்க அரபாவிலேயாவது உலகமே ஒன்று கூட கூடாதா ஹஜ்லையாவது ஒன்று கூட கூடாதா முதலாவது வீட்டுல ஒன்று கொடுங்க உலகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி வீட்டுல ஒன்று கொடுங்க இது பெரிய பிரச்சனை பாப்பா நோம்பு உமா நோம்பு இல்ல நோம்புக்குள்ள இது பிரச்சனை ஊட்டுல ஒன்று கூடுங்க ஊர்ல முதல்ல ஒன்று சேர்ந்து போங்க நாட்டுல ஒன்று சேர்ந்து போங்க மாநிலத்துல ஒன்று சேர்ந்து போங்க நாட்டுல ஒன்று சேர்ந்து போங்க அல்ல அது கேள்வி கேட்க மாட்டான் மக்கள் ஒன்றாக இருக்கிற நாள் குறித்த ஒரு மாநிலத்தில் ஒரு சட்டம் பிறப்பிக்கப்படுகிறது அதை பின்பற்றி போங்க காதியார் பிள்ளை செய்யறாரு காஜி பிள்ளை செய்யறாரு அவர் பிள்ளை செய்யறாரு அது அல்லாவோட அவங்க பாத்துக்காங்க இது இந்த நாள்ல தான் நடக்கணும் இல்ல அந்த சட்டத்தை சொல்வது அவருடைய அவர் சொல்ல வேண்டும் யாராவது அவர் பிழையாக வேணும் என்று முடிவெடுத்தால் அவரும் அல்லாம பாத்துக்குவாங்க உதாரணமா நீங்க அப்படி அவர் செய்யறது சரிதான் அதை நாங்க புரிஞ்சுதான் செய்யணும் என்றா நீங்க தொழுறீங்க ஜமாத்தா இமாமு கொதும் முடிஞ்சிடுச்சு அவர் சப்தம் இல்லாமல் தொழுவை முடிச்சுட்டு போறாரு உங்களுக்கு எப்படி தெரியும் அவர் உதவும் முறிஞ்சதா இல்லையான்னு தெரியாது அப்ப நீங்க தொழுத தொழு உங்களுக்கு கூடாதா உங்களுக்கு தெரியாது அல்ல அதை கேட்க மாட்டான் அவர் உதவு முறிஞ்சதா முறியலையா ஒழு முறிஞ்சு கூட இமாம் அப்படியே போகாம அப்படி தொழுவிச்சிட்டா வச்சுட்டா இருந்தால் அவரை தொழுகை பாத்தீங்கன்னா பின்னுக்குள்ளவங்கள்ட்ட தெரிஞ்சா என்ன அவர் விட்டுட்டு போய் வேணும் ஆனா அவர் தெரியாமலே தொழுவிச்சு முடிக்கிறாரு நீங்களும் பின்னாடி இருந்து என்ன செய்றீங்க தொழுகுறீங்க அவர் ஒதுவும் இல்லாமலே தொழுவிச்சாருன்னா யார் கேள்வி கேட்பான் உங்கள்கிட்ட கேள்வி எனக்கு எல்லாம் கேட்க மாட்டான் இமாம் தான் கேட்பான் பின்னு கோடி பேர் இருந்தாலும் சரி இமாம் கேள்வி இவ்வளவு பேரை தொழுகையை நாசமாக்குறது யார் எனவே அவங்களுக்கு அது கேள்வி இருக்குது நாம் எந்த சந்தேகமும் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம வீடு ஊர் நாடு அதுக்கு பிற உலகம் நம்ம வீட்டுல இருந்துகிட்டு உம்மா நோம்பு மகன் நோம்பு இல்ல இப்ப ரெண்டு பேருக்கு ஒரு அவருக்கு முன் ஒரு நாள் பெருநாள் இவருக்கு ஒரு நாள் பெருநாள் இது எப்படி பாருங்க இது ஒரு ஃபித்னா பெரிய ஃபித்னா ஒரு இஜித்திஹாத் சர்வதேச புற இஜித்திஹாத் என்பது கண்ட கண்டகண்டாக்கள் செய்யறது அல்ல பிறை குழு தீர்மானிக்க வேண்டும் அதுதான் இஜித்தியா அவங்க சரி காண்றாங்க லோக்கல் அதுதான் இஜித்தியா தவிர நாங்க நாலு பேர் சேர்ந்துட்டு ஒரு ஜமாத்திர பேரை வச்சுட்டு நாங்க இஜித்தியா செய்யறோம் என்ன இஜித்தியா இது உங்களுக்கு உலகத்தில் இருக்கிற முன்னூறு நாட்டில இருந்தும் அல்லது இருநூத்தி ஐம்பது நாட்டில இருந்தும் உங்களுக்கு செய்தி வருதா அப்படி நீங்க கிளைகளை உருவாக்குன்னா சீங்க சோமாலியா வந்து எத்தியோப்பியா நைஜீரியா பார்ப்பா எந்த நாட்டில இருந்தா உங்களுக்கு நியூஸ் கரெக்டா வரும் நீங்க கிளைகளை வச்சு இருக்கிறீங்க அப்படி யாருக்கு இருக்குது சும்மா உருவாக்கி போட்டு அப்படி என்பது அது சாத்தியமே இல்லை சாதாரண ஒரு அமைப்பு ஒரு ஜமாத்துலேயே ஒரு இங்கிலீஷ் நாலு எழுத்த வச்சு போட்டு நாங்க என்ன தான் அறிவிக்க போறோம்டா உங்களுக்கு நீங்க கனடாவில் யாரை வச்சுக்கிறீங்க உங்களோட கிளை யாரு

வீட்டில இருந்து ஆரம்ப என்னிடம் இருந்து வீட்டில இருந்து ஆரம்பிக்கிறதா முதலாவது உலகத்திலிருந்து ஆரம்பிக்கிறதா பாருங்கள் நாங்க உலகத்தோடு சேர்ந்து பெருநாள் கொண்டாடுறோம் உனக்கு ஒன்று சேர இயலாது வீட்டுக்குள்ள ஒன்னாக உங்களுக்கு நோம்புடிக்கல பெருநாள் கொண்டாட இயலாது இவர் உலகத்தோட சேர்ந்து கொண்டாடுவார் எனவே இதெல்லாம் ஒரு பொருத்தமான வாதம் கிடையாது ஏன்னா பல சகோதரர்கள் பல சகோதரர்கள் வருஷா வருஷம் கேட்டுக் கொண்டிருக்கிறதுனால இதை ஆரம்பத்துல சொல்லிக் கொடுக்கிறேன்